சார், நீங்கள் லாஸ்ட்டாக எப்போ சார் ரொம்ப அழுதீங்க? சார், நீங்கள் லாஸ்ட்டாக எப்போ சார் ரொம்ப அழுதீங்க?
அழுதிங்களா? நான் நிறைய எல்லாத்துக்குமே அழுகுவேன், உணர்ச்சி வசப்படுவேன். டி ராஜேந்தர் மாதிரி அழுகுவேன். லாஸ்ட்டாக எப்போ தான் அழுதேன்னா என்ன பண்ணுறது? அழுதுருக்கேன். நான் நடிகர்னு டிப்ளமா வாங்கிட்டு நடிக்க வந்தேன். அழுகணும் அப்படின்னா ஷார்ட்டு கிளிசரின் போடாமல் நான் அழுகுவேன். ம் தண்ணி வந்துச்சா? அது அதுக்கு இல்லை, ஆண்பலைன்னு பிறந்துட்டா அழக்கூடாது, அது வேறு விஷயம். நான் கிளிசரின் போட்டேன். மேக்கப் மேன் இருக்காருங்க நாகேஸ்வர் ராவ், முப்பது வருஷமாக கிளிசரின் போட மாட்டேன். இன்னும் நான் டைலாக் சொல்லையில் அதிகமாக தாராராக ஓடும். அந்த மாதிரி கிளிசரின் போட்டு கண்ணை கெடுத்துக்க மாட்டேன். நைட்டு பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு சீன் சொல்லி நடிக்க சொன்னாலும் அழுது காட்டுவேன். அது நடிப்பை நடிப்பாக உண்மையாக ரசித்து நேசிச்சிங்கன்னா அந்த தொழில் உங்களுக்கும் அந்த கலை வரும். அதுமாரி அழுகிறது வந்து ஒரு கலை. தண்ணி அடிச்சிட்டுலாம் அழுகக்கூடாது. அது சும்மா தண்ணி அடிச்சிட்டு சிரிக்கிறது, தண்ணி அடிச்சிட்டு அழுகிறது, அதெல்லாம் செய்யக்கூடாது. அழுகிறதுனால கண்களுக்கும் நல்லது, அந்த கழிவெல்லாம் போயிடும்.
சார் வணக்கம் சார். விஜயகாந்த் சார் பற்றி கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். அவர் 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 உங்களுக்கு எவ்வளோ முக்கியம்?
ஆஹா, இவர்
இன்னைக்கு அவர் இருக்கிற நிலைமையில நீங்கள் அவருக்கு நீங்கள் என்ன என்ன ப்ரே பண்ண நினைக்கிறீங்க? என்ன என்ன பேசணும்னு நினைக்கிறீங்க?
கடவுள் அவருக்கு இன்னும் நல்ல ஆயுசு கொடுக்கணும். உண்மையிலேயே தங்கமான மாமனிதர். அவர் இந்த பல பொண்ணு அரசியல்னால சில அதீத கூட்டங்களில் பேச வச்சு இந்த மாதிரி பண்ணி ஏதோ கெடுத்துட்டாங்க. அது இயற்கையான இது இல்லை, அவருக்கு ஏதோ நடந்துருச்சு, சரியான முறையில் பாதுகாக்க தவறிட்டாங்க.
உங்களால ஞாபகம் இருக்கு அவர் கூட சேர்ந்து சாப்பிட்ட ஒரு தருணம்? ஸோ அதை பத்தி ஏதாச்சும் ஒன்று ஷேர் பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா அவர் விடவே மாட்டாராமே எல்லா விதமான நான்வெஜ்ஜும். நீங்க சொல்ற மாதிரி ஹீரோக்கு என்ன இருக்கோ கடைசி லைட் மேன் வரைக்கும் அதே சாப்பாடு.
ஆமாம், அதான் பண்ணார். எல்லாம் அப்போல்லாம் வெறும் ஜூனியர் ஆர்டிஸ்ட்கள்லாம் இவ்வளோ தான் இவ்வளோ தான் இருக்கும். சாதாரணமாக ரெண்டு இட்லி நாலு இட்லி தான் கொடுப்பாங்க. ஆமாம், இவங்க தான் அதிகமாக படம் போட்டு காமிக்கிற அந்த ஷோவெல்லாம். தேவி ஸ்ரீதேவி ஞாபகம் இருக்கு எனக்கு. பக்கத்தில் இப்போல்லாம் வீடு கட்டிட்டாங்க. அப்போ நாலு கிரவுண்ட் சும்மா இருந்துச்சு. ஃபுல்லாக திடல் போட்டு பிரியாணி போட்டு பத்திரிகையாளர்கள் எல்லாத்துக்கும் பிரியாணி போட்டு சாப்பாடு போட்டு தான் படம் போட்டு காய்ச்சி காட்டுவார்.
எனக்கும் விஜயகாந்த் ஒரு சண்டையா இருக்கலாம், இல்ல ரொம்ப ஒரு உதவியா இருந்திருக்கலாம், இல்ல நீங்க மலர்ச்சி பண்ணி பார்த்த ஒரு விஷயமா இருக்கலாம்.
இப்போ என்ன உங்களுக்கு அதில் பிரச்சனை? நாங்கள் டெய்லி சண்டை போடுவோம், பேசுவோம்.
ஆமாம், எனக்கு ந நடிப்பு சொல்லி கொடுப்பாரு, ஃபைட்டும் சொல்லி கொடுப்பாரு. கிக்கு நல்லா ஆஸ் கிக்கு, கழுத கிக்கு. அவர் உதையெல்லாம் வாங்கியிருக்கியா நீ? நான் வாங்கியிருக்கேன். செம்மையாக உதைப்பார். இங்கே காலை வச்சு இங்கே திரும்பி இப்படி உதைப்பார். Ass kick, captain kick. இப்போ சந்தோஷமாக இருக்கும் மனுஷனுக்கு உடம்பு முடியாமல் ரொம்ப கொடுமை.